கயிலாய மலைத்தொடரில் மிக உயர்ந்த சிகரத்தை கொண்டுள்ள கயிலாய மலையும் அதன் அருகே அமைந்துள்ள மானசரோவர் ஏரியும் சீனாவின் கட்டுப்பாட்டில் உள்ள திபெத்தில் உள்ளன. ஹிந்து ஆன்மீக மரபில் கைலாஷ் மானசரோவர் யாத்திரைக்கு தனி முக்கியத்துவம் உண்டு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டாம் ஆண்டு போருக்கு முன்னர் கைலாஷ் மானசரோவர் செல்லும் யாத்ரிகர்கள் லடாக்கில் உள்ள டெம்சோக் பகுதியில் இருந்து புறப்படுவதை வழக்கமாக வைத்திருந்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டாம் ஆண்டு போருக்கு பிறகு இந்த வழித்தடத்தை சட்டவிரோதமாக கைப்பற்றிய சீனா கைலாஷ் மானசரோவருக்கான பாதையை மூடிவிட்டது. இந்த நிலையில் கிழக்கு லடாக் எல்லை மோதலின் தொடர்ச்சியாக ஆகஸ்ட் இருபத்தொன்பது மற்றும் முப்பதாம் தேதிகளில் கைலாஷ் மலைத்தொடரின் முக்கிய பகுதியை இந்திய ராணுவம் தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்திருப்பது தற்போது தெரிய வந்துள்ளது. ஆகஸ்ட் இருபத்தொன்பதாம் தேதி இரவு பாங்காங்சோ ஏரியின் தென் முனையில் டாங்கோங் சிகரத்தில் ஊடுருவ முயன்ற சீன வீரர்களை பின்வாங்கச் செய்த இந்திய வீரர்கள் அனைத்து முக்கிய சிகரங்களையும் கைப்பற்றினர். இந்திய வீரர்கள் ஹரஹர மகாதேவா என்று முழக்கமிட்டபடியே இந்த மலைச் சிகரங்களை ஒவ்வொன்றாக கைப்பற்றி உள்ளனர். அந்த வகையில் கைலாஷ் மலைத்தொடரில் அமைந்துள்ள வியூக முக்கியத்துவம் வாய்ந்த ஆறு சிகரங்களை இந்திய ராணுவம் தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளது. இந்த பகுதிகளின் மீது கண் வைத்து ஒவ்வொரு ஆண்டும் கைலாஷ் மானசரோவர் யாத்திரையை நிறுத்தப் போவதாக சீனா அச்சுறுத்தி வந்த நிலையில் கைலாஷ் மலைத்தொடர் பகுதியை இந்திய ராணுவம் கைப்பற்றி சீன ராணுவத்திற்கு அதிர்ச்சி அளித்துள்ளது. தற்போது எந்த விலை கொடுத்தும் கைலாஷ் மலைத்தொடரை கைப்பற்றிவிட சீனா துடிக்கிறது. அதனால் இந்திய முன்கள நிலைகள் அருகே சீன வீரர்கள் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே சமயம் இந்த மலைகளை மீண்டும் காலி செய்வது, வெளியேறுவது சரியல்ல என இந்திய ராணுவமும் உணர்ந்திருக்கிறது. இதனால்தான் இரு தரப்பும் ஆயிரக்கணக்கான வீரர்களை சுடும் தூரத்தில் குவித்துள்ளதோடு டாங்குகள், பீரங்கிகள், ராக்கெட் லான்ச்சர்கள், கண்காணிப்பு ட்ரோன்கள் என களம் இறங்கியுள்ளன.